என்ன சாந்தா,
என்னடி?
என்ன முகத்துல ஈயே ஆடல?
ஈ ஆடாட்டி பரவாயில்ல, நீ வேணா ஆடிட்டு போவ.
என்ன கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டலன்ற கதை தான்.
நான் சொன்னேனடி ஆ மீசையில மண் ஓட்டலன்னு. மீசை இருக்கவங்கிட்ட போய் சொல்லு. நான் என்ன மீசை வச்சுக்கிட்டா திரியிறேன்?
அதை விடு, வேலைக்கு போகணும், வேலைக்கு போனாதான் கஞ்சி ஊத்துவேன்னு உன் பையன் சொல்லிவிட்டான். அப்படி இருந்து உட்காந்தே இருக்கியே, வேலை வெட்டிக்கதும் போலையா?
அது என் வீட்டுக்குள்ள நடந்தது, உனக்கு எப்படி தெரியும்? ஒட்டு கெட்டியா?
இத ஒட்டு வேற கேக்குறாங்க. இங்க நின்னு பார்த்தாலும் உன் வீட்டுல நடக்கிறது எல்லாம் நாடகமா ஓடுது. ஒட்டு கேக்குறாங்களா? ஒட்டு.
யார் சூனியக்காரி, உன்னாலதான் இன்னைக்கு என் நிலைமையே இப்படி ஆயிப்போச்சு. நீ வராத வரைக்கும் ராணி கணக்கா இருந்தேன். நீ என்னைக்கு இங்க வந்து காலடி எடுத்து வச்சியோ அன்னைக்கே நான் சாணி கணக்கா ஆகி போயிட்டேன். எங்கேயோ போன மாரியாத்தா ஏமலை வந்து ஏறாத்தான்ற கதையா? நான் பாட்டுக்கு செவனேன்னு இருந்தவளை சு நோண்டி நொங்கெடுத்து விட்டு போயிட்டேன். இனி என்ன உனக்கு பேச்சு? கம்முன்னு ஓடிரு.
உமா,
ஆ என்னங்க?
சரி மணி ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். அன்பு போய் பால்வாடியில விட்டுறேன். மத்தியானம் வேலை எனக்கு இருக்கும். அப்படி இல்லைன்னா நீ போய் கூட்டிட்டு வந்துரு. அப்படி இருந்தா நான் ஃபோன் பண்றேன், நான் போய் கூட்டிட்டு வந்துடுறேன். சரியா?
ம் சரிங்க.
இப்ப என்ன அங்க போறியா அத்தை வீட்டுக்கு?
இல்லைங்க போகலை.
போகலையா? ஏன்?
இல்லைங்க, நேற்று போனேன்ல, எங்கள் அம்மா கிட்ட காசு கேட்டு எங்கள் அம்மா திட்டு திட்டுன்னு திட்டிருச்சு. என்கிட்ட காசும் இல்லை ஒன்றும் இல்லை, சும்மா காசு கேட்டுல இங்கே வராத, இப்போ மகாவுக்கும் சந்தோஷுக்கும் வேற கல்யாணம் ஆயிடுச்சு, சும்மா உனக்கே செலவு பண்ணிக்கிட்டு இருக்க முடியாதுன்னு. அதனால் நான் போகலை.
ஏய், என்ன பேசிட்டு இருக்க? அவங்க வயசானவங்கம்மா, அதுக்குன்னு அவங்க கிட்ட நம்ம போய் வீம்புக்கு போக முடியுமா? அதுவும் இல்லாம நம்ம குடும்பத்துக்கெல்லாம் எவ்வளவு செஞ்சிருக்காங்க, சலிக்காம இன்ன வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப அவங்க கிட்டயும் இல்ல. நீ போய் கேட்டது தப்பு, இருந்தாலும் ஏதாவது பண்ணி கொடுத்தாங்கல்ல. இப்ப போய் மூஞ்ச தூக்கி வச்சிட்டு இருக்க.
போங்கங்க, எனக்கு வருத்தமாக இருக்குது. நான் எங்கள் அம்மா வீட்டிலலாம் போய் எம்பிட்டு வேலை செய்கிறேன். அப்படி இருந்து என்னை அப்படி பேசுனா எப்படி? எனக்குன்னு யார் இருக்கா அவங்கள விட்டா?
இங்க பாரு, நம்மளும் ஒரு பொம்பளை பிள்ளைய தான் பெத்து வச்சிருக்கோம். நம்ம வீட்லயும் நீ இப்ப பண்றதெல்லாம் பண்ணும். நம்ம சலிக்காம இந்த மாதிரி கொடுப்போமா சொல்லு? இல்ல கொடுப்போமா? நம்ம கிட்ட இருந்தா கொடுப்போம், இல்லையா நம்ம பொண்ணுகிட்டயும் அதே தானே சொல்லுவோம். அததான் அவங்களும் சொல்லியிருக்காங்க. இதுக்கெல்லாம் மூஞ்சி தூக்கி வச்சிட்டு இருந்தா எப்படி? ஒழுங்கா இரு, சரியா? போயிட்டு வா,
ம் பார்க்கலாம்.
போயிட்டு வா, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
துணியெல்லாம் கிடக்கு, துவைக்கணும், வீடு வேற வலிக்கணும். அப்புறமேட்டுக்கு எதுவும் பார்ப்போம்.
சரி, எங்க அம்மா எங்க?
கழுதை கெட்டா குட்டிச்சவர் எப்பயுமே வாசப்படியில் தானே உட்காந்துருப்பாங்க, வெளியே தான் உட்காந்துருக்காங்க.
சரி இரு, நான் போயிட்டு வரேன், சரியா?
ம் சரிங்க.
சரிடா தங்கம், வந்தோடனே செஞ்சு தரேன் சரியா? ம், பார்த்து போங்க.
என்னம்மா உக்காந்துட்டு இருக்க, கிளம்பலையா?
எங்கடா கிளம்ப சொல்ற?
எங்கடா கிளம்ப சொல்றேனா? நேத்துல இருந்து என்னத்த சொல்லிக்கிட்டு இருக்கேன்? நீ வேலைக்கு போகணும், நகையை மீட்டு கொடுக்கணும்னு சொன்னேன். வீட்டுல உட்காந்து தின்னுட்டு இருக்கவா சொன்னேன். எந்திரி.
டேய், அம்மாவுக்கு ரொம்ப வயசாயிடுச்சுடா. காலு மூட்டெல்லாம் ஒரே வலி, எந்திரிச்சு கூட நிக்க முடியலடா.
எந்திரிச்சு தானே நிக்க முடியல, ஓடலாம்ல, எந்திரிச்சு ஓடு.
டேய், உனக்குன்னு மனசாட்சின்னு ஒண்ணு இல்லையாடா?
மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கிறதுனாலதான் அந்த நகையை மீட்டு கொடுக்கணும், உன்னை வேலைக்கு போகணும்னு சொன்னேன். எந்திரி.
ஐயா, நெஞ்செல்லாம் அடைக்கிற மாதிரியே இருக்கியா, தலையெல்லாம் சுத்துற மாதிரி இருக்கு.
அப்படியா? ஒரு ஆணியை வச்சு அடிச்சோன்னு வச்சுக்க, எங்கிட்டும் சுத்தாது, அங்கிட்டே நிக்கும். கிளம்பு வேலைக்கு.
சரிடா, வேலைக்கு போறேன்னு ஆயிருச்சு, அப்புறம் என்ன போய்க்கிற நீ போ.
உன்னையெல்லாம் வேலைக்கு கூட்டிட்டு போய் விட்டுட்டு தான் நான் என் வேலையவே பார்ப்பேன். வா வா வா.
ஏன்டா இப்படி பாடாப்படுத்துற? அக்கம் பக்கத்துல உள்ளவங்களா பார்த்தா சிரிப்பாளுகடா, இந்த வயசுல போய் வேலைக்கு போறேனா.
இந்த வயசுல நீ புரணி பேசும் போதெல்லாம் சிரிக்காதவங்க தான் வேலைக்கு போனா சிரிக்கிறாங்களா? எல்லாரும் வேலை வெட்டி பாத்துக்கிட்டு தான் இருக்காங்க. வரியல்ல தர தரன்னு இழுத்துட்டு போவா.
இதுவே உங்க அப்பா மட்டும் இருந்திருந்தா என் கதி இப்படி ஆயிருக்குமா? அந்த மனுஷன் இல்லைன்றனால தானே நீ எல்லாம் இப்படி பேசுற.
அவர் இருந்தா இன்னும் கழுவி கழுவி ஊத்தி இருப்பாரு. வாமா.
ஐயா ஐயா ஐயா, கல் நெஞ்ச கார இம்புட்டு தூரம் அழுகுறனே, கரையிறானா?
என்னம்மா இப்பயே வெங்காயம் நறுக்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஆமையா.
வேலைக்கு போலையம்மா நீங்க?
இல்லப்பா, அண்ணி இருக்கிற வரைக்கும் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்ப்பாங்க. நான் ஒரு வேலை செஞ்சேன்னா அவங்க ஒரு வேலை செய்வாங்க. பாவம் மகா காலையில படிப்பால, இந்த வேலையை இழுத்து போட்டு பார்ப்பாள. அதனால நான் வேலைக்கு வரலன்னு சொல்லிட்டேன். இந்த வேலையெல்லாம் நம்மளே இழுத்து போட்டு பார்த்துக்குவோன்னு சொல்லி.
ஏமா அக்காவுக்கு தான் வர சொல்ல வேண்டியதானே?
ம் ம் அவகிட்ட அன்னைக்கு சொன்னேன் போன போட்டு, வாமா வேற ஒருத்தவங்களுக்கு கொடுத்தாலும் கூலி தான் போகும், நீ வந்து செஞ்சுட்டு காசு வாங்கிக்கேன்னு. ஹம், எங்க இன்ன வரைக்கும் ஆளையே காணோம். ஏதாவது தேவைன்னா தான் இங்கே வாரா.
சரி விடு, நம்ம வேலை நம்ம தான் பார்க்கணும், அடுத்தவங்களும் எதிர்பார்க்க கூடாது. சரி சாப்பாடு ஆயிடுச்சா?
நான் ஒன்றும் சமைக்கலையா, மகா தான் ஏதோ உனக்காக செய்யறேன் செய்யறேன்னா என்னத்தை செஞ்சான்னு தெரியல. இரு கூப்பிடுறேன்.
மகாவா எனக்காக சமைச்சாங்களா?
தெரியலடா, அவ தாண்ட என்னத்தையோ கிண்டிக்கிட்டு கிடந்தா என்ன ஏதுன்னு தெரியல. இரு கூப்பிடுறேன். மகா மகா, எம்மாடி சந்தோஷம் வேலை கிளம்பிட்டாமா, சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வா.
ஆ அத்தை. ஆ இந்த வாரங்க அத்தை.
போயா போ, கையை கழுவிட்டு வா, சாப்பிடுவேன். என்ன மகா, என்னது அது?
கூல் அத்தை.
என்ன மகா, நேத்து ஏதோ கோவத்துல ஏதோ திட்டிவிட்டேன், அதுக்கோசரம் கஞ்சியும் கூலியும் ஊத்துறியே.
என்னது என் மருமவளை திட்டினியா? எதுக்குடா திட்டின? அவ என்னடா பண்ணா?
அத்தை, மாமாவை எதுவும் சொல்லாதீங்க. என்னை திட்டுறதுக்கு முழு உரிமை அவருக்கு இருக்கு. நான் ஏதாவது தப்பு பண்ணுனா அவர் தானே என்ன சரி பண்ணணும். கம்முன்னு இருங்க அத்தை.
ஆத்தாடி ஆத்தா, புருஷனும் பொண்டாட்டியும் ஒண்ணுக்கு மேல ஒன்னாதாண்டவா இருக்கீங்க.
மூணாவது மனுஷங்களும் நடுவில் நுழைய விடுறது இல்ல. இப்படியே இருங்க காலம் முழுக்க, அதுவே எனக்கு சந்தோஷம் தான்.
அது சரி, என்னது இது பழசா?
இல்ல மாமா, இப்போ வெயில் ரொம்ப அதிகமாயிருச்சுல, நீங்களும் வெயில்ல அங்கே இங்கேன்னு அலையிறீங்க, போதாத குறைக்கு வண்டியில அங்கே இங்கெல்லாம் போறீங்க வரீங்கல்ல, சூடு ஓவரா இருக்கும். அதனால தான் கம்மங்கூழ் செஞ்சேன், இது குடிங்க, நல்ல வெயிலுக்கு இடமா இருக்கும்.
ம் குடுறா குடுறா.
மகா, கம்மங்கூழ் குடிக்கணும்னா அதுக்கு மாங்காய் ஊறுகாய் அப்படி இப்படின்னு தேவைப்படும்.
மாமா நீங்க இப்படி எல்லாம் கேட்பீங்கன்னு தெரியும், அதனால தான் உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் கொண்டு வந்திருக்கேன். இதுல எதை வேணாலும் எடுத்துக்கிட்டு சாப்பிடுங்க.
பாத்தியாடா என் மருமவள, இந்த வீட்டுக்கு வரும்போது ஒரு வேலை தெரியாது, காப்பி கூட வைக்க தெரியாது. இப்ப பாரு கம்மங்குழுக்காச்சும் உனக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சிருக்கா. ம் குடி குடி.
அம் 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 சும்மா சொல்லக்கூடாது மகா, நல்லா இருக்கு.
<laughs> சரி மாமா குடிங்க.
இப்ப நான் குடிச்சேன்னு வச்சுக்க வயிறு முழுக்க நிறைஞ்சிரும். அதுவும் இல்லாம நான் ஒரு இதெல்லாம் குடிக்க மாட்டேன், ரெண்டு மூணு சொம்பு குடிச்சிருவேன். அதனால வை, நான் மதியானம் வந்துடுவேன், வந்துட்டு நான் குடிச்சுக்கிறேன்.
என்ன மாமா உங்களுக்காக ஆசை ஆசையா செஞ்சேன்.
நான் குடிக்க மாட்டேன்னு சொல்லலமா, வந்து குடிச்சுக்கிறேன் சரியா? கொஞ்சம் வேலை இருக்கு.
சரி
சரிம்மா, போயிட்டு வரேன்.
ம் பார்த்து போயிட்டு வாயா. எம்மாடி வெளியே போய் வழி அனுப்பிட்டு வா போ.
ம் சரிங்க அத்தை.
இவங்க ரெண்டு பேரும் இப்படி சந்தோஷமா இருக்கணும்னு தான் ஆசைப்பட்டேன். அதே மாதிரி ரெண்டும் சந்தோஷமா இருக்கு. மகாவுக்கு ஒன்றை பார்த்துட்டேன், அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேத்துக்கும் ஒன்றை பார்த்துட்டேன்னா, அதையும் வளர்த்து விட்டுட்டேன்னா என் வாழ்க்கையே அதுக்கப்புறம் போனாலும் எனக்கு கவலை இல்லை.
மகா, போயிட்டு வரேன்.
ம் சரி.
ஏன் என்னை பார்த்து கூட சொல்ல மாட்டியா?
ம்
ஒரு நிமிஷம் என்ன பாரு. ஹே பாரு மகா,
என்ன?
எனக்கு ரொம்ப நாள் ஆசை நம்ம ரெண்டு பேரும் ஒரு லாங் டிரைவ் போகணும்னு. இன்னைக்கு நம்ம போலாமா?
உங்களுக்கு தான் வேலை இருக்குல்ல?
வேலை இருக்குதான், ஆனா இன்னும் அரை மணி நேரம் இருக்கு. போயிட்டு வரலாமா?
போலாமே.
அப்ப ஏறலாமே.
ஷோ, அன்னைக்கு தான் இவன் கடையை தூக்கி போட்டு நொறுக்கணும். இன்னைக்கு அதே கடையில் வேலைக்காரியாக வந்து நிற்கிறோம். எல்லாம் என் நேரம்.
ஏ கிழவி, அன்னைக்கு கடையை தூக்கி போட்டு நொறுக்குனது இல்லாம இன்னைக்கு என்ன நோட்டை விட்டுக்கிட்டு இருக்கியா? எப்ப கடையை தூக்கி போட்டு நொறுக்கலான்னு?
ம் நான் ஒன்றும் கடையை நொறுக்க வரல.
வேற எதுக்கு வந்த?
ம் உன் கடையில வேலை செய்யலான்னு வந்தேன்.
ஓஹோ, வேலை செய்ய வந்தியா? வந்ததுதான் வந்த. ஒரு ஒரு மணி ரெண்டு மணிக்கு வந்திருக்கலாம்ல, எதுக்கு நேரமா வந்த?
அப்படியா? சரி போயிட்டு ஒரு மணி ரெண்டு மணிக்கு வரேன்.
ஏய்,
இங்க யாரு, என் பேர் சாந்தா. ஏய் ஓயின்னு வச்சுக்க என்ன நடக்கும்னு தெரியாது.
நீ இங்க ஒழுங்கா வேலை செய்யலினா உனக்கு இங்க என்ன நடக்கும்னு தெரியாது. ஒழுங்கா எல்லாத்துக்கும் பார்த்து சாப்பாடை பரிமாறு. வர்ற மணிய பாரு, பத்து மணிக்கு.
என்னடா வேலை செய்ய வந்தா ஓவரத்தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறான்.
உங்க பையன் உங்களை வீட்டு பக்கமே அனுப்பலினாலும் பரவாயில்ல, இங்க ஒழுங்கா வேலை செஞ்சு கடன் அடைக்கணும்னு சொல்லியிருக்காரு. அதனால ஒழுங்கா வேலை செய்யணும். இல்லையா அப்புறம் உங்களுக்கு நடக்க வேண்டியதை நான் சொல்ல முடியாது.
அவன் பயமுறுத்துறதை விட இவன் பயமுறுத்துறது தான் பயங்கரமா இருக்குது.
இந்தா அப்படியே மாசம் மாசம் நிக்காத, குழம்பு எடுத்து ஊத்து போ.
ஏன் குழம்பு பழசா போச்சா கீழே எடுத்து ஊத்துறதுக்கு?
ஏ லூசு கிழவி, லூசு கிழவி, குழம்ப கீழே ஊத்த சொல்லல, சாப்பிடுறவங்களுக்கு கேட்டு தட்டுல ஊத்துன்னு.
அப்படி விளக்கமா சொல்லுடா. இல்லைன்னா நீ பாட்டுக்கு என்னத்த சொல்ல, நான் பாட்டுக்கு எதையோ செய்ய, அப்புறம் என் பையன் என்னை உண்டுலன்னு ஆக்கிருவான்.
வல்ல வல்ல கொல்ல கொல்லன்னு பேசாத, எடு குழம்பு இதெல்லாம் எடுத்து ஊத்து.
எப்படி இருந்த மனுஷினா என்ன எப்படி ஆக்கி போட்டானே. ஏயா உனக்கெல்லாம் வீடு வாசம் இருக்குல்ல, அங்க சோத்த பொங்கி திங்க வேண்டித்தானே, இங்க வந்து தின்னுகிட்டு இருக்கிற காசு எப்படி செலவாகும்?
இது நடக்கிற வியாபாரத்தையும் ஒழுங்கா நடக்க விடாம பண்ணிரும் போல இருக்கே.
ம். யோ அதான் இலையில சட்டினியும் அதுவும் இருக்குல்ல, அதை முதல்ல தின்னு முடி, அதுக்கப்புறம் குழம்பு வாங்கிக்குவ.
ஏய் கேக்குறவங்களுக்கு ஊத்து, அதை விட்டுவிட்டு வள வளன்னு பேசி வியாபாரத்தை கெடுக்காம.
ஆமா இது அப்படியே பத்து பதினஞ்சு கம்பெனி, இது அப்படியே வியாபாரத்தை நான் கெடுக்கிறதுக்கு. ஊசி போன வாடை, நேத்து சுட்ட அடை அப்படி இருக்குது இந்த பொழப்பு. இதுக்கு இம்புட்டு சீனை விட்டுக்கிட்டு திரியறான். நான் எங்க எப்படி இருக்க வேண்டிய ஆளு என்ன இப்படி குழம்பு குண்டான் தூக்க விட்டுட்டானே. அடிப்பாவிகளா, அந்த மனுஷனுக்கு தான் வீட்டுல சோறு பொங்கி போட மாட்டேங்கிறாங்க. நீங்களாம் பொண்ணுங்க தானடி, வீட்டுல சமைச்சு திங்க வேண்டியதானே, நீங்களும் இங்க வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ஐயோ இந்த கிழவி சரியில்லாத கிழவி. அந்த பையன் இதை என் தலையில கட்டி விட்டு போயிட்டானே. இதை வச்சு வியாபாரம் பண்ணுனா என் கடையை இன்னையோட முடிச்சு கட்டிட்டே போயிரும் போல இருக்கே. இது சரிப்பட்டு வராது, இந்த வேலைக்கு இது சரிப்பட்டே வராது. இதுக்கு வேற வேலை தான் சரி.
கலிகாலம் கலிகாலம், காலம் கெட்டு போச்சுன்றது இதுதானா?
ஏய் கிழவி,
என்னடா கிளவி கிளவின்னு இருக்கிற?
அப்புறம் நீ என்ன குமரியா, என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்க? வந்தவங்க கிட்ட வியாபாரத்தை ஒழுங்கா நடத்தாம அதை விட்டுட்டு நீ எதுக்கு வந்த நீ எதுக்கு வந்தேன்னு கேட்டுக்கிட்டு இருக்க. ஒழுங்கா வேலையை பாரு, இல்லன்னு வச்சுக்க வேற வேலை உனக்கு கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் நீ ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதா போயிடும்.
ஐயோ சாம்பார் ஊத்துறதே நமக்கு கௌரவம் இல்லைன்றேன், இவன் வேற கடுப்புல வேற ஏதாவது வேலையை கொடுத்துட்டானா ஏன் இடுப்பு முறிஞ்சிருமே. இப்ப என்ன பண்றது, பல்ல கடிச்சுக்கிட்டு செய்ய வேண்டித்தான்.
உன்னோடு வாழ்வது ஆனந்தமே, ஒவ்வொரு பொழுதிலும் பேரின்பமே, தீராத தேவைகள் ஆனந்தமே.
காதலாட காதலாட காத்திருந்தேனே, ஆசை நூலில் பாச பூக்கள் கோத்திருந்தேனே.
செய்யாத மாதவம் நீயே, பொய்யாத பேரொருள் நீயே, ஓயாத தேன்மலை அதை ஏந்தவே புது பூமி செய்வோமே.
ஓயாத தேன்மலை அதை ஏந்தவே புது பூமி செய்வோமே.
முன்னாடி போறது மகாதானே? ஏய் சீதா,
இவ ஒருத்திடா ஒரு கனவு கூட காண விட மாட்டா. என்ன?
நீ கனவுலயே கனவு கண்டுகிட்டு முன்னாடி பாரு யாருன்னு.
யாரு?
பாரு,
மகாவும் சந்தோஷனாவும் போறாங்க.
ம், யார் வண்டியில போறாங்கன்னு பாத்தியா?
தெரியும்.
தெரியுமா? அந்த பைக்ல நீயும் கதிரும் போக வேண்டியதுடி, அவ போய்கிட்டு இருக்கா.
சரி விடு, கடுப்பேத்தாத, கம்முன்னு இரு.
ஹம், நீ கனவுலயே கனவு காணு, அவ பாரு வாழ்க்கையில எவ்வளோ ஸ்பீடா போய்கிட்டு இருக்கான்னு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நிச்சயம் நலமாக இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்று தன்னுடைய மூன்றாவது பிறந்த நாளை கொண்டாடவிருக்கும் பிரஜ்வால் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் நீடூடி வாழணும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.